வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. பட்டாவில் பெயர் சேர்க்க லஞ்சமாக கொடுத்த பணத்தை திரும்ப கேட்ட விவசாயிக்கு கொலை மிரட்டல் விடுத்த தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வருவாய் வட்டம் பூலாங்குளம் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வருபவர் பொன்ராஜ். பூலாங்குளம் கிராம ஊராட்சிக்குட்பட்ட சுப்பிரமணியபுரம் பகுதியில் வசிப்பவர் பாடலிங்க நாடார் என்பவர் மகன் குத்தாலிங்கம் என்பவர் விவசாய தொழில் செய்து அதில் கிடைக்கும் சொற்ப வருவாயில் தனது மனைவி, 2 பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை என வறுமை நிலையில் வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் குத்தாலிங்கம் தனது பூர்வீக தாத்தா வழி சொத்தான புஞ்சை விவசாய நிலமான 18 சென்ட் நிலத்திற்கு தனது தந்தை பெயரில் உள்ள பட்டாவில் தன் பெயரையும் தனது சகோதரர்கள் பெயரையும் கூட்டு பட்டாவில் பெயர்களை இணைக்க வேண்டி பூலாங்குளம் கிராம நிர்வாக அலுவலரான பொன்ராஜ் அவர்களை ஆண்டிப்பட்டி கிராமத்தில் வசிக்கும் மாரி என்பவர் மூலம் கூட்டு பட்டாவில் பெயர்களை இணைக்க லஞ்சமாக ரூபாய் 35,000 பேரம் பேசி ஆலங்குளம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தின் வளாகத்திற்குள் வைத்து ஆண்டிப்பட்டி மாரி என்பவர் முன்னிலையில் ரொக்கமாக ரூபாய் 35,000 VAO Ponraj வசம் குத்தாலிங்கம் கொடுத்துள்ளார். இதற்கு தரகராக செயல்பட்ட மாரி என்பவருக்கு ரூபாய் 4,500 கொடுத்துள்ளார். அதே VAO அலுவலகத்தில் பணி செய்து வரும் கிராம உதவியாளர் முத்துக்குமார் என்பவருக்கு அலுவலகத்தில் வைத்து ரூபாய் 2,000 கொடுத்துள்ளார். இந்நிலையில் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக கூட்டுப்பட்டாவில் பெயர்களை இணைக்க கூறி நடையாய் நடந்து இதுவரை பட்டாவில் பெயர்களை இணைக்காமல் VAO Ponraj பலமுறை அலக்கழிப்பு செய்து வந்துள்ளார். இது சம்பந்தமாக குத்தாலிங்கம் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பலமுறை புகார் மனு அளித்தும் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. இது சம்பந்தமாக தென்காசி கோட்டாட்சியரிடம் புகார் மனு பரிந்துரைக்கப்பட்டது. கோட்டாட்சியர் அவர்கள் குத்தாலிங்கத்தை போன் மூலம் தொடர்பு கொண்டு நேரில் அழைத்து விசாரணை செய்து ஆலங்குளம் வருவாய் வட்டாட்சியரிடம் இது சம்பந்தமாக விசாரணை செய்திட மனு பரிந்துரை செய்யப்பட்டு மனு மீது ஆலங்குளம் துணை வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் கிராம நிர்வாக அலுவலர் பொன்ராஜ் அவர்களிடம் சம்பந்தப்பட்ட மனுதாரரிடம் வாங்கிய பணத்தை திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என கூறிய நிலையில் லஞ்சமாக கொடுத்த பணம் ரூபாய் 35,000 திரும்ப கேட்ட குத்தாலிங்கத்தை கிராம நிர்வாக அலுவலர் பொன்ராஜ் உன்னை கார் ஏற்றி கொலை செய்து விடுவேன் என அடாவடித்தனமாக அதிகார திமிரில் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான குத்தாலிங்கம் அவர்கள் செய்வதறியாது திகைத்த நிலையில் தற்கொலை செய்து கொள்ளும் மனநிலைக்கு தள்ளப்பட்டு இது சம்பந்தமாக கிராம நிர்வாக அலுவலர் தரப்பில் அவரது சக நண்பர்களான வேறு பகுதியில் பணியாற்றும் இரு கிராம நிர்வாக அலுவலர்கள் குத்தாலிங்கத்திடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர்.
பணத்தை திரும்ப வழங்க கால அவகாசம் கேட்டுள்ளனர். ஆனால் அதற்கு பின்பும் பொன்ராஜ் லஞ்சமாக வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்காமல் காலம் கடத்தி வருவதாகவும், பல முறை கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு செல்லும் போதெல்லாம் தன்னை பார்த்தவுடன் பொன்ராஜ் அலுவலகத்தில் இருந்து நழுவி வெளியே சென்று விடுவதாகவும் மனவேதனையோடு கண்ணீர் மல்க தன் புஞ்சை நிலத்தின் கூட்டுப்பட்டாவில் பெயர்களை இணைக்க சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தன் குடும்ப வறுமை சூழலை கருத்தில் கொண்டு உதவிடுமாறும் கிராம நிர்வாக அலுவலர் பொன்ராஜிடம் இருந்து தனது பணத்தை திரும்ப பெற்று தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். சத்தியமித்திரன் விரைவு செய்திக்காக தென்காசி செய்தியாளர் திருமுருகன்.
ஐயா, என் பேர் குத்தாலிங்கம், ஊர் சுப்பிரமணியபுரம், அப்பா பேர் பாடாலிங்க நடார், பூலாங்குளம் கிராமம். அவர் கிராமத்து ஒரு 35,000 வாங்கிட்டார். இந்த இடத்த பட்டா கூட்டு பட்டாவாக இணைச்சி தரதுக்கு 35,000 கேட்டார், கொடுத்துட்டேன். அவர் முத்துக்குமார் 2,000 ரூபா வாங்கிட்டார், அதையும் கொடுத்தாச்சு. இன்னொரு ஒரு அவன் மாறி ஒரு ஆள், அவன் 4,100 ரூபா வாங்கிட்டான்.
மாரிக்கு எந்த ஊர்?
மாரிக்கு ஆண்டிப்பட்டியா.
ஆண்டிப்பட்டி.
ஆமாம்,
மாரி தான் இதில் வந்து விவோட்ட கூட்டு போய் பேசி விட்டது.
பேசி விட்டது.
சரி,
அது 4,100 ரூபா கொடுத்தாச்சு. கலெக்டர் ஆஃபீஸில் கொண்டு மனு கொடுத்தேன், 3 மனு கொடுத்தேன். 4வது மனு கொடுக்கும்போது இந்த மனுவுக்கு எந்த விடையுமே இல்லையான்னு கோட்டாட்சியர்கிட்ட அனுப்பி விட்டாவ. கோட்டாட்சியர் எனக்கு ஃபோன் போட்டு, ஐயா நீங்கள் ரூபா கொடுத்தது உண்மையானாரு. ஆமான்னு. அப்போ இந்த ரூபா பேச்சுனாக்கி நான் வேறு இடத்துக்கு அனுப்பி விடுதேன், பட்டான்னா நான் ஏற்றி விட்டுருவேன், அப்படி அங்கே முடியலைன்னா அங்கே எனக்கு நீங்கள் பழையபடி வந்து எனக்கு தகவல் கொடுங்கன்னாரு. நான் அப்படி 2 வருஷ காலமாக அலைஞ்சி என் தொழிலும் போச்சு, எல்லாம் போச்சு, என் பிள்ளை நகையை அடவு வச்சு அது வேறு என் பணம் பூரா வீணாக போச்சு, உழைப்பு போச்சு. இப்போ கணக்குக்கு ஒரு 5-6 லட்சம் ரூபா நஷ்டத்தில் இருக்கேன்.
நீங்கள் ஆலங்குளம் வட்டாட்சியர்கிட்ட போய் புகார் சொன்னீங்களா?
சொன்னேன் ஐயா. அங்கே போனேன், அவர் டிடிஐயா முடிக்க முடிக்கன்னாரு. இப்போ கடைசி முடிவு கிராமத்திட்ட கையெழுத்து போடுங்கன்னாரு. கையெழுத்து போட்டால் ஏன்பாடு முடிஞ்சு வச்சு அதோட.
இப்போ பணம் மொத்தமாக இப்போ பணம் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க அவர்கிட்ட விவோட்ட?
அதனால விவோட்ட 35,000 ஆலங்குளம் தாலுகா ஆஃபீஸுக்கு பின்னால் அந்த ரூம்புக்கு பின்னால் வச்சு வாங்கினார்.
ம் ம்
வாங்கிட்டு முத்துக்குமார் வந்து இப்போ ஆஃபீஸில் வச்சு வாங்கினார்.
முத்துக்குமாருங்கிறது யார்?
இது தலையாரி மாறி
தலையாரி. அவர் எவ்வளோ வாங்கியிருக்காரு தலையாரி?
அவர் 2,000 ரூபா வாங்கியிருக்காரு.
சரி சரி சரி. இது நீங்கள் பணம் கொடுக்கும்போது உங்கள் கூட இருந்தது யார் அப்போ?
கூட என்ன அங்கே நீங்கள் தனியாக வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார். ஆமாம் ஆமாம், இந்த மாறி யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, நீங்கள் ஒச்சம் இல்லாமல் வாங்கன்னுக்கிட்டு மாறி தான் கூட்டிகிட்டு போனது.
ஆலங்குளம் தாலுக்கா ஆஃபீஸில் வச்சு வாங்கினா.
அப்புறம் மாறி 4000 வாங்கினாம்ல.
ஆ
மாறி அந்த 4000 வாங்கின மாறி தான் ஒன்றா கூப்பிட்டு போனது.
அப்போ அந்த பணம் கொடுக்கவும் மாறி இருந்தாப்புல ஒன்றா?
மாறி ஒன்றா இருந்தால் ஆனால் மாறி வந்து இப்போ சொல்ல மாட்டான். மாறி வந்து அவர் ஆள் எனக்கிட்ட 4100 ரூபா வாங்கிட்டு அதில் வேற அவன் என் மேலே கோவத்தில் இருக்கான்.
சரி சரி.
அந்த ரூபாயை கேட்டது கோவம்.
இப்போ இங்கே பூலாங்குளம் விவோ என்ன சொல்கிறாரு இந்த பணத்துக்கு?
விவோ வந்து எந்த பதிலுமே சொல்ல மாட்டேக்காரு. நான் போனாலே என்னை விட்டு தூரம் எந்திரிச்சு ஓடிடுறாரு.
ஆ. இங்கே இப்போ பூலாங்குளத்தில் விவோ இருக்கிறது யார்?
விவோ இருக்கு, பொன்ராஜ் இருக்கார், முத்துக்குமார் தலையாரி,
சரி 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 சரி. இப்போ இவங்க எல்லாருமே வாங்கியிருக்காங்க.
எல்லாருமே வாங்கின உண்மை.
ஆ ஆ. இப்போ அவர் உங்களுக்கு அந்த என்ன விஷயத்துக்காக வாங்கி கொடுத்தாரோ அதை செஞ்சு கொடுக்கல, பணமும் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறார், அப்படி தானே?
ஆமாம், பட்டா கூட்டு பட்டாவை தான் இணைக்க சொன்னேன். அண்ணாச்சி பேரோட என் பேரையும் இணைங்கன்னு தான் சொன்னேன்.
ஆ ஆ. சரி.
அண்ணாச்சி 4 பேர், 4 பேர் பேரையும் இணைங்கன்னு தான் சொன்னேன்.
ம். சரி சரி. ஆனால் கூட்டுப்பட்டாலும் இன்னும் இணைக்கல, கூட்டுப்பட்டாலும் இணைக்கணும்னு சொல்லி பணம் வாங்கினவர் இணைக்கவும் இல்லை, பணமும் இப்போ கேட்டால் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறார்.
பணம் வாங்கினது கொடுக்க மாட்டேக்காரு. வருஷம் 2 வருஷம் ஆக போகுது. இன்னும் ஒரு
இது சம்மந்தமாக நீங்கள் யார் யாருக்கெல்லாம் புகார் சொல்லியிருக்கீங்க?
புகார் வந்து ஆலங்குளம் தாலுகா ஆஃபீஸில் ஒரு மனு எழுதி வாங்கினாவ.
ஆ
இப்போ அங்கே கலெக்டர் ஆஃபீஸில் 4 மனு கொடுத்துருக்கேன். கோட்டாட்சியர்லேருந்து ஃபோன் வந்தது, அவ்வளோதான்.
ஆ. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
எந்த நடவடிக்கையும் இல்லை.
சரி, இது நீங்கள் இப்போ இது சம்மந்தமாக செய்தியில் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அதிகாரிகளுக்கு?
அதிகாரிகளுக்கு நீங்கள் எனக்கு இதை நீங்கள் எனக்கு பணத்தையும் பெற்று தரணும், என் நஷ்டீடையும் வாங்கி தரணும், எனக்கு பட்டாவும் ஏற்றி விடணும்னு கேட்டிருக்கேன். மனுவிலையும் அதை தான் கேட்டிருக்கேன். இப்போ நான் இங்கே பேசுவேன், அதை தான் பேசுவேன்.